முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெறும் டி ஆர் பாலு எம்பியின் புத்தகங்கள் வெளியீட்டு விழாவில் உரையாற்றி வருகிறார் அதனை காணலாம் பதினேழு வயசுல தலைவர் கலைஞருடைய பேச்சை கேட்டு அரசியலுக்கு வந்த பாலு இப்போ அவருக்கு வயது எண்பது நல்லா கவனிச்சுங்க அவருக்கு வயது எண்பது எனக்கு வயது எழுபது இன்னைக்கு வரைக்கும் ஒரே கொடி ஒரே இயக்கம் ஒரே தலைமைன்னு கொள்கை போடு இயங்கிவிட்டு இருக்கார் முதல் பாகத்தில் அரசியலை வளர்ந்தது பற்றியும் கழகத்தோட வளர்ச்சிக்காக தொண்டாற்றினது பற்றியும் எழுதின அவர் ரெண்டாவது பாகத்தில் அவரால் இந்திய நாடு நம்முடைய மாநிலமான தமிழ்நாடும் எப்படிப்பட்ட வளர்ச்சியை விரிவா எழுதியிருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினராக பன்னெண்டு ஆண்டுகள் ஒன்றியத்தில் அமைச்சரா இருந்திருக்கிறார் நாடாளுமன்றத்தோட இரண்டு அவைகளையும் கடகத்தோட குரல அவர் கம்பீரமா ஒழிச்சிருக்கிறார் தமிழ்நாட்டில் ஓடும் தங்க நற்கர இருந்தாலும் தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற பாலமாக இருந்தாலும் இது எல்லோருமே நம்முடைய பாலவர்களின் திறமைக்கான மகுடங்கள் பன்னெண்டு ஆண்டுகள் ஒன்றிய அமைச்சராக இருந்த பாடு மூணு முக்கியமான துறைகளில் முத்திரை பதிச்சார் ஒன்றிய பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி கோடி ரூபாய் மதிப்பிலான பதினைந்து பெரிய பெட்ரோலியத்துறையை சார்ந்த திட்டங்களை கொண்டு வந்தார் சுற்றுச்சூழல் வனைத்துறை அமைச்சராக இருந்தப்போ தேசிய பல்வகை உயிரின வளங்கள் ஆணையத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார் கப்பல் தரைவழி போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தப்போ ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு தமிழ்நாட்டு தேசிய நெடுஞ்சாலைகளை மட்டும் முன்னூற்றி முப்பத்தைந்து பாலங்கள் கட்டினது பாலுவோட மிகப்பெரிய சாதனை ஆனால் இதையெல்லாம் விட பெரிய சாதனையாக வந்திருக்க வேண்டிய ஒன்று உண்டு அதுதான் பேரின் அண்ணாவோட கனவு திட்டமான சேது சமுத்திர திட்டம் தலைவர் கலைஞருடைய வற்புறுத்தத்தால் இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டாலும் அடுத்தடுத்து வந்த அரசியல் சூழ்ச்சிகளின் காரணமாக அந்த திட்டம் முடக்கப்பட்டுருச்சு அந்த திட்டம் நிறைவேறி இருந்தால் இந்தியாவோட வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் மிக முக்கியமானதாக இன்னைக்கு அது அமைஞ்சிருக்கும் இத்தகைய சாதனை கலைஞராக இருக்கிறது டி ஆர் பாலு எழுதியிருக்கும் இந்த வாழ்க்கை வரலாறு அதே போல ஈழத் தமிழர் திராவிட முன்னேற்ற கழகம் ஆற்றின பணிகளையும் அதனால் ஆட்சியை இழந்த தியாகத்தையும் யாராலும் மறக்க முடியாது இனப்படுகொலை மற்றும் மனித உரிமை குற்றச்சாட்டுகளுக்கான இலங்கை அரசு மீது விசாரணை நடத்தும்னு வலியுறுத்தி ஐக்கிய நாடுகளவையிடம் கோரிக்கை மனு அளிக்கிறதுக்காக என்னையும் டி ஆர் பாலு அவர்களையும் தான் தலைவர் கலைஞரவர்கள் அனுப்பி வைத்தார் ஐநா துணை பொதுச் செயலாளர் யான் லியாசான் அவர்களையும் மனித உரிமை ஆணையம் நவநீதம்பிள்ளை அவர்களையும் சென்று சந்தித்து ஈழத்தமிழர்களுக்காக வாதிட்டோம் இது தொடர்பான முழுமையான செய்திகளை பாலு இந்த நூலில் விளக்கமாக எழுதியிருக்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்ற பிறகு நடந்த நிகழ்வில் சொல்றப்போ கழக வரலாறாகவும் என்னோட வரலாறும் அமைஞ்சிருச்சு கழகத்தையும் என்னையும் பாலுவையும் பிரித்து வரலாற்றை எழுத முடியாது நெருக்கடை காலத்திற்கு முன்பு இளைஞர் திமுக கோவாலபுரம் பகுதியில் நேரத்தில் எனக்கு துணையாக இருந்தவர் அவர் அண்ணா ஆர்ட்ஸ் அகாடமி என்ற ஒரு நிறுவனத்தை பொதுவாக நடத்தி கொண்டிருந்தார் கழகத்திற்கு துணை செய்யக்கூடிய வகையில் தான் நடத்தி கொண்டிருந்தார் அப்போதான் முத முதல் எனக்கு அவருக்கு அறிமுகம் கிடைச்சது அந்த அறிமுகம் அவரெல்லாம் வாங்க போங்க சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நானும் பேசுவேன் அவரும் பேசுவார் அது போக போக என்னப்பா எப்படி இருக்க அவரு திருப்பி நல்லா இருக்கும்பா அப்படின்னு அது இன்னும் போக போக யோ என்னயா எப்படி இருக்க இப்படி மாறிச்சு அதுக்கப்புறம் இன்னும் சொல்லணும் வாடா போடான்னு சொல்ற அளவுக்கு கூட மாறிடுச்சு ஆனா இப்ப பாத்தீங்களா அந்த தலைவர் கட்சியினுடைய தலைவர் அவர் நாடாளுமன்ற கழக குழுவினுடைய தலைவர் இப்ப சொல்ல முடியுமா சொன்னா அவரை எல்லாம் உற்றுவீங்களா எதற்காக சொல்றேன்னா அந்த அளவிற்கு இரண்டரை கலந்தவர்களாக நாங்கள் இருந்தோம் என்பதற்காகத்தான் நான் சொல்றேன் இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற வழித்தட விளக்கத்தான் இந்த பாதை மாறா பயன் இது பாலுவோட வரலாற்று புத்தகம் மட்டுமல்ல மற்றவர்களுக்கு வழிகாட்டும் புத்தகம் பாஜகவை வீழ்த்த போகிற இந்தியா கூட்டணியோட உருவாக்கத்தில் நம்ம பாலுவுக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு இந்தியாவோட எதிர்காலத்தை மனசில் வச்சு எல்லாரும் கடமை ஏன்னா நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது யார் ஆட்சியில் அமரக்கூடாது என்பதற்காக நடைபெறுகிற தேர்தல் கடந்த பத்தாண்டு காலமாக மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாம தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதையும் செய்யாமல் பேரிடர் பாதிப்புக்கு கூட நிதி ஒதுக்காமல் இறுதி காலத்தில் ஒரு கோயிலை கட்டி மக்களை திசை திருப்ப பார்க்குறது பாஜக தலைமை தேர்தலை சந்திக்க இருக்கும் பாஜகவுக்கு மக்களுடன் செல் சொல்கிற சொல்றதுக்கு சாதனையை எதுவும் இல்லை தான் முழுசாக கட்டி முடிக்க முடியாத கோயிலை அவசர அவசரமாக திறந்து எதையோ சாதிச்சிட்டதாக காட்டிக்கிறாங்க இது மாதிரியான திசை திருப்ப தந்திரங்களுக்கு மக்கள் சரியான பாடங்கள் கொடுப்பார்கள் இது உறுதி எல்லா வகையிலுமே மக்களை நசுக்கின ஆட்சி பாஜக அந்த கோபம் மக்கள் மனசில் இருக்கு தமிழ்நாட்டில் நம்ம வலுவான கூட்டணி அமைச்சிருக்கிற மாதிரி இந்தியா முழுமைக்கு வலுவான கூட்டணியை உறுதி செய்தாகணும் இந்தியா கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள் தொகுதிப்பொங்குடு பேச்சுவார்த்தையை அந்தந்த மாநிலங்களில் நடத்தி வர்றதாக செய்திகள் வருது விரைவில் எல்லாம் நல்லபடியாக முடிந்து நாட்டு மக்களை காப்பாற்ற தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு உதவும் ஒரு ஒன்றிய அரசை உருவாக்க நாமெல்லாம் தேர்தல் களத்தில் நுழைகிறோம் அதற்கு டி ஆர் பாலு அவர்கள் தயாராக வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இந்த எல்லாம் வெற்றிகரமாக முடித்த பிறகு இந்த பாதை மாறா பயணத்தோடு அடுத்தடுத்த பாகங்களை எழுதுவதற்கான வேலைகள் நம்முடைய டி ஆர் பாலு அவர்களுக்கு காத்திருக்கிறது தமிழ்நாடு முன்னேற்றத்தின் வரலாற்றை சொல்ல திராவிட முன்னேற்றக் கழக வரலாற்றை தலைவர் முத்தமிழர் கலைஞரின் வரலாற்றையும் இந்த திராவிட மாடல் அரசின் வரலாற்றையும் தொடர்ந்து கழகத்தினர் எழுதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன் நன்றி MPTR பாலுவின் புத்தக வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் உரையாற்றிய காட்சிகளை பார்த்தோம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க